Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜ் Video தான். பொதுவாக நம்ம Gv tour planar சார்பாக நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து கோயில் ஏரியா தான் வந்து கவர் பண்ணுவோம். பட் இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்ஸ் வந்து கவர் பண்ணுவோம். ஹம்பி கோயில் சுற்றுலா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த பேக்கேஜில் ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு ஒம்பது அறநூறு அண்டு டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து இரநூறு.
இப்போ இந்த ஹிஸ்டாரிக்கல் ஹம்பி கோவில் சுற்றுலா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை கிளம்பி அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடியுது. ஸோ டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு மூன்றரை மணி போல நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது ஹொசப்பேருக்கு. ஸோ அடுத்த நாள் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ விடியல் காலையில் ஒரு ரெண்டு மணிக்கு நம்ம கர்நாடகாவில் இருக்க ஹொசப்பேக் அப்படிங்கிற ஊருக்கு நம்ம ரீச் ஆக போகிறோம். ஹொசப்பேக்கில் இறங்கி நம்ம நேராக ஹம்பியில் இருக்க ரூம் போய் ஸ்டே பண்ணிட்டு அன்னைக்கு காலையிலேயே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு விருப்பாட்ச சிவன் கோயில் பார்க்க போகிறோம். இந்த விருப்பாட்ச சிவன் கோயில் பார்த்துட்டு அது பக்கத்துல இருக்க கணேசா டெம்பிள், ஒரு பெரிய ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு அது பக்கத்துல இருக்க நரசிம்மர் ஸ்டாச்சு, ஸோ இந்த இடம் பார்த்துட்டு ரொம்ப முக்கியமானது நம்ம புதிய ஐம்பது ரூபா உங்களுக்கு பின்னாடி இருக்க தேர் சின்னம் உள்ளடக்கிய விஜய விட்டலா கோவில். ஸோ இந்த கோயில் பார்க்க போகிறோம். இது பார்த்துட்டு நவபிருந்தாவனம். ஸோ ஒன்பது சித்தர்களோட நம்ம ஜீவ சமாதி இருக்க நவபிருந்தாவனம். ஸோ போட்ல போய் பார்க்க பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த நவபிருந்தாவனம் பார்த்துட்டு ஈவினிங்ல நம்ம அஞ்சனாதிரி மலை, அதாவது ஹனுமன் பிறந்த ஒரு கோவில் அது. ஸோ அந்த மலை மேல இருக்க அந்த கோவில் பார்த்துட்டு அங்க இருக்க சன்செட் பார்த்துட்டு நம்ம ஹம்பியில ஸ்டே பண்ண போறோம். அடுத்த நாள் நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ நம்ம ஏர்லி மார்னிங் நம்ம ஹம்பிலேருந்து கிளம்பி நேரம் ஐஹோல் போக போகிறோம். ஸோ ஐஹோலையில இருக்க துர்கா டெம்பிள், ஸோ அந்த கோவில் பார்த்துட்டு அங்கேருந்து பட்டடக்கல் போக போகிறோம். இந்த பட்டடக்கல் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பத்து கோவில்கள் உள்ளடக்கியது அந்த பட்டடக்கல். ஸோ அந்த பட்டடக்கல் பார்த்துட்டு அங்கிருந்து நேரா நம்ம பாதாமி போக போகிறோம். ஸோ பாதாமியில நம்ம பாதாமி குகை கோவில், ஒரு நாலு குகை இருக்கு அந்த கோவிலில். ஸோ அந்த கேவம் டெம்பிள் பார்த்துட்டு அது பக்கத்துல இருக்க குளத்துக்கு பேக் சைட்ல இருக்க ஒரு சிவன் கோவில், பூட்டகாதா டெம்பிள் சொல்லுவாங்க. ஸோ அந்த சிவன் கோவில் பார்த்துட்டு நம்ம நைட்டு வந்து ஹூப்ளிலேருந்து சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில பதினொரு மணி போல நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த கேஸ் பிளான் வந்து படிச்சு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, யாராவது ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்ல பிடிஎஃப் அவைலபிளாக இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ இந்த டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பேக்கேஜ்க்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் வரும். அண்ட் அதே மாதிரி இன்க்ளூட்ஸில் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஹொசப்பேட் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் ஹூப்ளிலேருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தங்குறதுக்கு த்ரீ ஸ்டார் அகாமடேஷன் அண்ட் இறங்கினோடனே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ரூமு, உங்களுக்கு எல்லாருக்கும் தனி ரூம் கொடுக்கப்படும். உங்களுக்கு பிக்கப் பண்ணதுலேருந்து ட்ராப் பண்ணுற வர ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ரெண்டு டின்னர் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் இது போக உங்களுக்கு ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் டெம்பிள் போகிறது வந்து ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் நவவிருந்தாவன் போட்டிங் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. இந்த பேக்கேஜில் வந்து Tamil tour manager included. And இது போக ஹம்பியில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் கைடு வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. பிக்கப் பண்ணி மறுபடியும் ட்ராப் பண்ணுற வர daily one litre water bottle கூடாது. நம்ம Gv tour planner சார்பாக Gv டிராவல் வவுச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரிப்பு புக் பண்ணாலும் சரி, அதில் அஞ்சு பேர்லேருந்து இல்லை அஞ்சுக்கு மேற்பட்டு ஒம்பது பேர் வர நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வவுச்சர் வந்து அந்த புக்கிங்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம். புக்கிங்க்கு ஒரு வவுச்சர், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே வந்து பத்து இல்லை பத்துக்கு மேலே நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? அந்த புக்கிங் பேரில். ஸோ இது வந்து வவுச்சர் வந்து எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு வவுச்சர். இது கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப்ஸில் வந்து கிளைம் ஆகாது. ஷார்ட் ட்ரிப் அப்படின்றது ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை நாங்களே சொல்லிடுவோம், இது ஷார்ட் ட்ரிப்பு, இது ஷார்ட் ட்ரிப் இல்லை அப்படின்றது. ஸோ இதே லாங் ட்ரிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கிராண்ட் குஜராத் யாத்திரா இருக்குது, ஆக்ரா VARANASI யாத்திரா இருக்குது, நீங்கள் அதிலலாம் வந்து தாராளமாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லஞ்ச் எக்ஸ்க்ளூட் ஆகுது. And special darshan and special entry fee ஏதாவது இருந்தால் அது எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் இது போக உங்களுக்கு ஷாப்பிங் எதுவும் பண்ணோம்னா அந்த ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூட் ஆகுது. ஸோ இந்த பேக்கேஜை, இந்த ஹிஸ்டாரிக்கலான ஒரு பேக்கேஜை நம்ம கூட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி உங்கள் சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். YouTube ல நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறோம். அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களுக்கு சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.